Hi friends, இந்த சம்மரை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறதுக்காக நாங்கள் ஃபேமிலியோட வந்த இடம் பார்த்தீங்கன்னா பரவச உலகம். இந்த பரவச உலகம் எங்கே இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். சேலம் நாமக்கல் டு பைபாஸ் ரோட்டில் தான் இருக்குது. இதோட நாங்கள் பரவச உலகம் மூணாவது தடவை வரோம். பரவச உலகம் அடிக்கடி ஏன் வரோம் அப்படின்னா எங்கள் ஊருக்கு நியர் பக்கமாகவும் இருக்கும். அதாவது நாங்கள் கரூர்லேருந்து வர்றதுக்கு ட்ராவல் டைம் ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். அதே டைம் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கும் பரவச உலகம் எங்களுக்கு ஒரு செட் ஆகிற மாதிரி பிளான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நாங்கள் அடிக்கடி பரவச உலகம் பிளான் பண்ணுறோம். ரேட்டும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்கும். பெரியவங்களுக்கு வந்து செவன் ஃபிஃப்டி பண்ணுறாங்க, சின்னவங்களுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி லஞ்சும் பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். காலையில் நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிறப்பவே நமக்கு லஞ்ச் என்ன வேணுமோ அதை நம்ம ஆர்டர் பண்ணிக்கணும். ஸோ லஞ்ச் டைம் வந்தோம் அப்படின்னா நம்ம அது கிடச்சிரும். போனோடனே நம்ம வாட்டர் கேம்ஸ் விளாட ஆரம்பிச்சிடலாங்க. ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மத்தியானத்துக்கு மேலே சாப்பிட்டு நம்ம வந்து ட்ரை கேம் விளையாடலாம். இந்த வாட்டி பார்த்திங்க அப்படின்னா தீபக் நாங்கள் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஆமாம், தீபக் உடம்பு சரியில்லை, அதனால் டாக்டர் வந்து விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவனை கூப்பிட்டு வரல. சரோக்கும் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, அவள் வந்திருக்கா. பட் ஆனால் அவள் வாட்டர் கேம்ஸ் எதுவுமே விளையாடல. ட்ரை கேம்ஸ் மட்டும் ஏதோ ஒன்று ரெண்டு விளையாண்டா, அவ்வளோதான். அப்புறம் அம்மா ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாட்டி வந்து அம்மாவை நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். அம்யூஸ்மெண்ட் பார்க்லாம் அம்மா வந்ததே கிடையாது. இந்த மாதிரிலாம் விளையாடுறதுக்குலாம் எங்கேயுமே நோம்பி நொடி எதுக்குமே அதிகமாக அம்மாவை கூப்பிட்டு வர மாட்டேன். ஏன்னா வரமாட்டாங்க, நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் இந்த வாட்டி வந்து நாங்கள் கூப்பிட்டதுக்காக வந்தாங்க. ஸோ அம்மா வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணாங்க. ஃபேமிலியோட பயங்கர என்ஜாய் பண்ணோங்க. செம்ம வைபாக இருந்துச்சு. எல்லாமே ஜாலியாக எல்லா கேம்ஸுமே ஓரளவுக்கு விளையாண்டோம். பட் ஆனால் வந்து சரவ் மட்டும் விளாட்ல வாட்டர் கேம்ஸு. மற்றபடி நாங்கள் எல்லாருமே விளாண்டோம். சின்னவன் நல்லா விளாண்டோம். அதே மாதிரி குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒய்ஃபோட சிஸ்டரோட பிள்ளைங்க பசங்கள்லாம் வந்து நல்லா விளாண்டாங்க, என்ஜாய் பண்ணாங்க அவங்களும். அதே மாதிரி அவங்கள ஒய்ஃபோட சிஸ்டர்ஸும் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே விளையாண்டாங்க. ஸோ ஃபுல்லாகவே ஃபேமிலியோட இந்த தடவை நாங்கள் பரவச உலகம் ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட் பண்ணோம். எல்லா கேமையும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக அந்தந்த டைமில் போயிட்டு கரெக்டாக நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம். நாங்கள் மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா சம்மர் லீவில் வந்தீங்க அம்யூஸ்மெண்ட் பார்க் தான் சூஸ் பண்ணுவோம். ஏன்னா எங்கள் குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வேறு எங்கேயும் போகிறதுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாங்க. எனக்கு விளையாடுறதுக்கு கூப்பிட்டு போங்க, நான் ஃபுல் டே விளையாண்டே இருக்கணும், ஃபுல்லாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அவங்களோட சாய்ஸ் வந்து அம்யூஸ்மெண்ட் பார்க்கு. அதனால தான் நாங்கள் ஃபேமிலியோட வந்து அம்யூஸ்மெண்ட் பார்க் வந்துட்டோம். ஏன் ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா உள்ளே வந்து தண்ணி அதிகமாக இல்லாதனால வந்து இடையில நின்றுக்கிறாங்க, கீழே வர்றதில்ல. ஸோ அது மட்டும் சின்ன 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 மைனஸ் இருந்துச்சு. நிறையா கேம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் இல்லை, அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நிறையா சம்மர் டைமில் வந்து ஆக ஏகப்பட்ட பேர் வருவாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஒர்க்கிங் கண்டிஷன் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் எல்லாமே டிசப்பாயிண்ட் ஆவாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் ஆனோம். மற்றபடி ஓவராலாக நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒரு சில கேம்ஸ் வந்து ஆன்லைன் இல்லாதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் வந்து பரவச உலகம் சரி பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் சேலம் பரவச உலகம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா இங்கே இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி யாருக்கு மனசில் தோணுதோ அதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அவர் மடியில காலை வைமா, கைப்ப பிடிமா, நாங்க கைப்பு பிடிக்கல. பலூன் போகுமா கால்.
இழுத்து விடுவாங்க. யார் ரொம்ப கம்மியா இருக்குல்ல இந்த பக்கம் பாரு சவி, அது பிடிக்காது, நீ கை மட்டும் பிடி, அவங்க இழுத்துக்குவாங்க. பரணி இங்கே தான் இருக்கான் பைத்தியா. அனீஸ், அனீஸே.
வா வா, இங்க பாருங்க எல்லாம். ஏ திலகா, ஹாய் சொல்லுங்க.
ஏன் முறைக்கிறா? ஏன் பயமா? வர இங்க பாரு. போய் பயம் வந்து.